நான் சொல்றேன், இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கமாக இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கிறதுன்றதுனால என்னைக்குமே அப்படி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைன்றதை நீங்க புரிந்து கொள்ளணும். நம்ம ஆட்கள் சிரிக்கிறது கூட அப்படித்தான். என்னன்னு தெரியல, காலையில இருந்து சிரிச்சுன்னு இருக்கிறேன், அழதான் போறம் போல் இருக்குது அப்படிம்பாங்க. சிரிக்கிறது கூட பயப்படுவாங்க. ரொம்ப சிரிச்சுட்டா கண்டிப்பா ஒரு அழுக வந்துடும். எல்லாம் நல்லா போயிட்டு இருந்ததுன்னா, சில பேர் எல்லாம் நல்லா போயிட்டு இருந்ததுன்னா கடவுள் கை விட்டாருன்னு கூட ஒரு எண்ணம் வருது. இப்படிலாம் நான் கேட்டிருக்கிறேன். ஒரு 6 மாசம் வியாதியா வரலன்னா ஐயையோ கர்த்தர் நம்மளை கை விட்டார் போல இருக்குது. ஏன்னா பைபிள்ல சொல்லியிருக்குதாமா, கர்த்தர் அடிக்கலைன்னா நீ வந்து வேசி புள்ள, தான் புள்ளன்னா அடிக்கடி அடிச்சு அடிச்சு திருத்திக்கிட்டே இருப்பாரு. அதனால யாருக்கு அடிக்கடி சங்கடமா இருக்குதோ அவங்கள வந்து கர்த்தர் நடத்தின்னு இருக்காரு. எந்த பிரச்சனையுமே இல்லாம சொகுசா வாழ்க்கை போயிட்டு இருந்ததுன்னா அவங்க வந்து கர்த்தரை அவங்க மறந்துட்டாங்க, அவங்க கர்த்தர் அவங்கள மறந்துட்டாருன்னு நினைச்சுக்கிறாங்க. இதெல்லாம் மத ரீதியாக நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்கிற விஷம். ஒரு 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 கட்டத்துல மேலும் கீழுமா இருக்கிறது ஓகே, ஆனா அதுதான் என்னைக்குமான லைஃப் கிடையாது. சோ இந்த இப்படி நம்புறவங்களுடைய பிரச்சனை என்ன, மேலும் கீழுமா தான் என் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நம்புறவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, அவங்கள ஆண்டவர் உயர்த்தும் போது கூட அதை அனுபவிக்க மாட்டாங்க, அதுல சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அடுத்த சரிவு எங்க வரும்னு சரிவிலேயே கவனமா இருப்பாங்க. இன்னைக்கு வருமா, நாளைக்கு வருமா, கெட்ட செய்தி எப்போ வரும், ரொம்ப நாள் இருக்காத, என்ன கொஞ்ச நாளாவே நல்லா போயிட்டு இருக்குது எல்லாம், இப்படியே ஒரு டவுட் வரும் அவங்களுக்கு, எப்போ அடுத்த இறக்கம் வரும். அப்புறம் அவங்க விசுவாசத்தப்படி அவங்களுக்கு ஆகும். பத்தியா சொன்னல நானு வரும் எனக்கு தெரியும், இறக்கம் வரும்னு எனக்கு தெரியும் அப்படிம்பாங்க. யோசித்து பாருங்க, யோசேப்ப ஜெயில இருந்து கூப்பிடும் போது கூட இருக்கிறவங்க சொல்லியிருப்பான், ஏய் ஷேவெல்லாம் பண்ணாதடா, ஒருவேளை திரும்பி நீ ஒழுங்கா சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லலைன்னா திரும்பி உனக்கு ஜெயில போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, திரும்பி நீங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆளாலையும் அர்த்தம் சொல்ல முடியலையா, நீ மட்டும் போய் என்னத்தை சொல்லிடுவ அப்படிலாம் பேசுற சவுண்ட் எனக்கு கேக்குது யோசேப்போட ஜெயில இருக்கும்போது. ஆனா யோசேப்பு சொல்லிட்டான், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்றது வேற, திரும்பி வரமாட்டேன்னு சொல்லு, எப்படி போனோனோ அப்படி திரும்பி வரவே மாட்டேன்னு சொல்லு அப்படின்ட்டு அவன் கிளம்பிட்டான் அங்க இருந்து. சில பேர் புது இடத்துக்கு போகும்போது கூட பழைய ஆளாவே போறாங்க. புது இடத்துக்கு போகும்போது புது ஆளா போகணும்.